என்ன குழம்பு கிரிக்கி?
என்ன குழம்பு தெரியாதா என்ன பார்த்தா?
வெந்தயம் போடலையா?
மறந்து மறந்துட்டேன்.
ஆ, அப்புறம் அந்த கீரையும் அலசி போட்டுரு. அதில்
காலையிலுக்கு
காலையிலைக்கு வேறு வச்சுக்கலாம்.
வேற வைப்பீங்க, தூங்கிட்டு இருப்பீங்க, தூங்கிட்டு இருப்பீங்க.
காலையிலைக்கு வேறு கீரை. வெந்தயம் தாளிக்கிற மூஞ்சப்பாரு. முன்னையே தாளிச்சிருக்கணும் கடுகு தாளிக்கும் போத. இப்போ தாளிக்கிறா. இந்த மூஞ்சி தான் பார்த்துக்கோங்க, வெங்காயம் தாளிக்கிற மூஞ்சி. வெந்தய குழம்புக்கு வெந்தயமே போடாமல் குழம்பு வைக்கிறேன்.
உங்களுக்கு வந்துருக்கீங்களா?
உப்பு போடல, வெந்தயம் போடல, என்ன தான் போட்டதில்ல? ஆ,
நீங்க வந்தா
மஞ்சத்தூளும் போடல, ஒன்றுமே போடல. ஒன்றும் போடாமல் குழம்பு வைக்கிற. உப்பு போடல, மஞ்சத்தூள் போடல, வெந்தயம் போடல, சும்மா வெங்காயத்தையும் மிளகா பொடியும் போட்டு கொதிக்க வச்சுட்டா.
நீங்க வந்தீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இதுதான் எங்கள் வீட்டு குழம்பு. எப்படி திங்கிறது? பசலைக்கீரையை பறிச்சுட்டு வந்து கொடுத்தா வைக்கலை.
கம்முதான் இருப்பான்.